ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு எல்லாருக்குமே ரொம்ப ஒரு முக்கியமான பதிவு, எல்லாரும் தெரிஞ்சுக்கக்கூடிய பதிவு. ஆன்மீகத்திலும் சரி, விஞ்ஞானத்திலும் சரி, நம்மளுடைய முன்னோர்களுடைய காலத்திலும் சரி, இது ஒரு முக்கிய பொருளாக வகித்து வந்தது. அந்த பொருள் என்ன அப்படிங்கிறத பார்க்க ஆரம்பிக்கலாம். நாம் வந்து லக்ஷ்மி வாசம் செய்யும் பசும் சாணத்தை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். விஞ்ஞான ரீதியாக சாணம் சிறந்த கிருமி நாசினியாகும். சிறந்த கிருமி நாசினியான சாணத்திற்கு உலோகங்களில் உள்ள நச்சுத்தன்மை ஒழிக்க ஆற்றலும் உண்டு. உலகின் மற்ற பகுதிகளில் நாகரீகம் வளர்வதற்கு முன்பே இந்தியாவில் பசுவின் சாணத்தின் மகிமைகளை இந்தியர்கள் அறிந்திருந்தனர். பிரம்ம முகூர்த்தம் என்னும் விடியற்காலையில் பசும் சாணத்தால் வீட்டையும் முற்றத்தையும் மெழுக வேண்டும். இவ்வாறு செய்வதால் அவ்வீட்டில் லட்சுமி வாசம் செய்வாள் என்பது ஐதீகம். விஞ்ஞான ரீதியாக சாணம் கிருமி நாசினியாகும், சிறந்த ஒரு கிருமி நாசினியாகும். அதிகாலை பொழுதின் காற்றின் குளிர்ச்சியும் இளங்காற்றும் சாணத்தின் மணத்தையும் அப்பகுதியை ஃபுல் முழுவதும் பரவ செய்து கிருமிகளை அழிக்கிறது. கோவில் முற்றங்களை சாணத்தால் மெழுகுவதை சரியை மார்க்கத்தின் திருப்பணிகளில் ஒன்றாக குறித்துள்ளனர். சிறந்த கிருமி நாசினியான சாணத்திற்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கக்கூடிய சக்தியும் உண்டு. எனவேதான் ஈயம் பூசப்பட்ட பாத்திரத்தை முதன் முதலில் சாண நீரால் கழுவி நச்சுத்தன்மைகளை அகற்றி தூய்மைப்படுத்தி வந்தனர். அது எதனால அப்படின்னா, உலோகங்களில் உள்ள நச்சுத்தன்மை எல்லாமே வந்து ஒழிக்கக்கூடிய சக்தி வந்து இந்த சாணத்திற்கு இருக்கிறதுனால தான் ஈயம் பூசப்பட்ட பாத்திரத்தை முதன் முதலில் சாண நீரால் கழுவி நச்சுத்தன்மையை அகற்றி சுத்தப்படுத்தினாங்க. பசு பசுஞ்சாணி கிருமி நாசினியாக மட்டுமின்றி பில்லி, சூனியம், திருஷ்டி, கெட்ட எண்ணம் ஆகியவற்றிலிருந்தும் நம்மை காக்கும் குணம் உடையது. நம் வீட்டினையும் சுற்றுப்புறத்தையும் சாணம் கொண்டு தெ மெழுகி சாண நீர் தெளித்து வருவது நம் பரம்பரை பழக்கம். நம்மை அறியாமல் ஏற்படக்கூடிய தீம வினைகள், மனைக்கு அடியில் உள்ள தீய வினைகளின் பாதிப்புகளுக்கு ஆளாகாமல் இருப்பதற்காகவே சாணம் தொடர்ந்து பயன்பட்டு வந்தது. வீடுகளில் மட்டுமல்லாமல் ஆலயத்தையும் மந்திரத்தால் தூய்மைப்படுத்துவது போல சாணம் கொண்டு தூய்மை செய்தனர். சாண வட வரட்டிகளை நெருப்பில் எரிப்பதால் கிடைக்கும் சாம்பலே திருநீர் ஆகும். இதன் மூலம் சாணத்தை விட அதன் சாம்பல் அதிக வீரியம் உள்ளது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். பசும் புற்கள் மேயும் பசுவின் சாணத்தை நெருப்பில் எரித்து கிடைக்கும் திருநீறு பசிதம் என்னும் வகை திருநீராகும். இதுவே அனைத்திலும் சிறந்தது, சிவனடியார்களுக்கு ஏற்றது. இவை தவிர சாணமும் சாணத்தின் சாம்பலும் செடி கொடி மரங்களுக்கு நல்ல உரமாகவும் பயன்படுத்தப்படுகிறது. பூச்செடிகளுக்கு சாணத்தை உரமாக இடுவதால் அச்செடி சிறந்த பூக்களை பூக்கின்றன என்பது விஞ்ஞான ரீதியாக உண்மையாகும். கோவில்கள் மட்டுமின்றி வீடுகளிலும் விசேஷ நாட்களிலும் சாணம் மெழுகி சுண்ணாம்பு பூசி செம்மண் பட்டைகளை வரைந்து அலங்கரிப்பது நம்மளுடைய வழக்கம். அவ்வாறு செய்வதால் மும்மூர்த்திகளான பிரம்மனும் திருமாலும் ருத்ரனும் அங்கு எழுந்தருவாழ்க எழுந்தருள்வார்கள் என்பது ஐதீகம். வெண்மை பிரம்மனின் அம்சமாகவும், பசுமை விஷ்ணுவின் அம்சமாகவும், சிவ செம்மை சிவனின் அம்சமாகவும் விளங்குகின்றன. பூஜைகளின் போது சாணத்தை பிள்ளையராக பிடித்து சந்தனம் குங்குமம் வைத்து விநாயகப் பெருமானாக ஆவாகனம் செய்து வழிபடுவது நம் வழக்கம் என்பதை நாம் எப்போதுமே அறிவோம். மார்கழி மாதங்களில் முற்றத்தில் சாணம் தெளித்து கோலமிட்டு அதன் நடுவில் சாணத்தை பிடித்து வைத்து அதன் உச்சியில் பூசணி பூக்களை சூட்டி வைப்பர். பூக்களுக்கு பதிலாக அரும்பு அருகம்புல்களையும் சாணத்தின் மீது சொருகி வைப்பதுண்டு. விநாயகப் பெருமானுக்கு வீற்றிருக்கும் சாணம் விக்னங்களை நீக்கி அனைத்து நற்காரியங்களையும் குறைவர நிறைவேற்றி தரும். பிள்ளையராக பிடித்து வைக்கும் சாணம் நெடுநாள் கெடாது, பூச்சிகள் அரிப்பதில்லை, வண்டுகள் துளைப்பதில்லை. தங்கத்தை தூய்மைப்படுத்த அதனை புடம்போடு பக்குவத்திலும் சாணம் முக்கிய பங்கு வகிக்கிறது. எனவே லட்சுமி வாசம் செய்யும் இந்த சாணத்தின் மகிமை வந்து நாம் வந்து முழுமையாக இந்த பதிவில் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். சாணத்தின் நன்மை, அதோட பயன் என்ன என்பதை பற்றி நம்ம இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா எங்கேயாவது சாணம் கிடச்சிது அப்படின்னா நம்ம வீட்டில் கொண்டாந்து வாசல் தெளிக்கிறது, மொழுகி விடுறது, பிள்ளையார் பிடிச்சு வைக்கிறது, இதெல்லாமே செய்வீங்க செய்யுங்க. நம்ம வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிறைஞ்சு இருக்கும். Thanks for வாட்சிங்.